Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்ம ஒரு சில நாட்களாகவே நம்ம எந்த வசனங்களை தியானிக்கிறோம்னா, கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா சில கட்டளைகளை வைத்திருக்கிறார். அந்த கட்டளைகளை செய்யும் போதுதான் நம்மளுக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆசீர்வாதமான வார்த்தைகளை வைத்து மட்டும் ஜெபம் பண்ணுவோமே தவிர அந்த கட்டளைகளை நம்ம செய்யறதில்லை. இன்னைக்கு ஒரு படிப்பினையோட நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மாதத்துல சில வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்த வசனம், நம்ம நிறைய பேர் வந்து மனப்பாடமாய் சிறு பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுத்துருவோம். யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ இந்த வார்த்தைகளை நீங்க பாருங்க, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ. அப்போ ஒரு மனிதனுக்குள்ள நித்திய ஜீவன் கிடைக்கணும்னா, உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவன் வேணும்னா, அவர் வைத்திருக்கிற அந்த இட்டர்னல் life நமக்கு வேணும்னா, நம்ம செய்ய வேண்டியது அவருடைய சொந்த குமாரனாகி இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசித்தா மட்டும்தான் ஆண்டவரால என்ன பண்ண முடியும், ஆண்டவர் கொடுக்கிற நித்திய ஜீவனை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக தான் இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார். அதுதான் அந்த வசனம் சொல்லியிருக்கிறது, விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ குமாரனாகி கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கும் போதுதான் உனக்கு எட்டர்னல் life கிடைக்கும். நிறைய பேர் நினைச்சுப்பீங்க, ஆண்டவரே ஆமா டாடி, நீங்க எங்களுக்காக வந்தீங்க, எங்களுக்காக மரித்தீங்க, எங்களுக்காக உயிர்த்தீங்க, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விட்டுட்டீங்கன்னா, அதாவது வார்த்தையில சொல்லி அனுபவபூர்வமாய் உணர்ந்து ஆண்டவர் மேல வைத்திருக்கிற விசுவாசம் அந்த பெருகி இருக்கும் போதுதான் நம்மளால அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம என்ன பண்றோம்னா, ஆண்டவரை விசுவாசிக்கிறது இல்ல. அதாவது என்னன்னா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், எங்க பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்திருக்காங்க, அவர் வந்தாரு, அவர் மரிச்சாரு, அவர் எழுந்தாரு, அதை நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா அதனால இட்டர்னல் life வராது. நீ குமாரனாகி கிறிஸ்துவை விசுவாசித்தால் மட்டும்தான் உனக்கு நித்திய ஜீவன் வரும். சோ இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவன் வேணும்னா அந்த குமாரனாகிய கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கலாமா? அவர் மேல வைத்திருக்கிற அந்த விசுவாசம் பெருகும்போது நம்ம மேல ஆண்டவர் அவருடைய சொந்த குமாரனையே அனுப்பின அந்த தேவன் அவருடைய அன்பை செலுத்தி நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அவரை நோக்கி பார்க்கலாமா? கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம்.
எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா நீர் அனுப்பின ஆண்டவரே எங்களுக்காய் மரித்து எங்களுக்காய் உயிர்த்து ஆண்டவரே எங்களுக்காய் திரும்ப வரப்போகிற அந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே அந்த விசுவாசத்துல நாங்கள் பெருகி ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற அந்த இட்டர்னல் life, அந்த நித்திய ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே நாங்கள் குமாரனை விசுவாசிக்காமல் நித்திய ஜீவன் எங்களுக்கு கிடைக்கும் என்று ஆண்டவரே நாங்களே நினைக்கிறாதபடிக்கு உண்மையாய் அவரை விசுவாசிக்க இன்னும் அதிகமாய் அவருடைய அன்பை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே அந்த ஆண்டவரே அழிந்து போகாத அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்க யார் யார் இந்த நேரத்துல எங்களுக்கும் அந்த நித்திய ஜீவன் வேணும்னு சொல்லி கேட்கிறாங்களோ அவங்களுக்கு நீர் சுகத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்துல ஆண்டவரே நீர் ஒரு காரியத்தை காண்பிக்கிறேன். யாரோ ஒருத்தவங்களுக்கு கைகளில உங்களுக்கு சரும பிரச்சனை, அதே போல வெள்ளை வெள்ளையான ஒரு பிரச்சனை, அங்கங்க டாட்டா பெருசு பெருசா ரவுண்ட் ரவுண்டா இல்ல மேப் மாதிரி உங்களுடைய கரங்களில வருகிறத நான் பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினால அந்த சரும வியாதிகள் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால. குமாரனை விசுவாசிங்க. நீங்க குமாரனை விசுவாசிக்கும் போது மெய்யாகவே நீங்கள் விடுதலை யாவீர்கள் என்று வசனம் சொல்கிறது. அவரை விசுவாசிங்கள். கர்த்தர் வைத்திருக்கிற அந்த நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக் கொள்ளலாம். அப்பா யார் யார் ஆண்டவரே இந்த இரவு வேளையில ஆண்டவரே நாளைக்கு இன்டர்வியூ நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்களோ ஆண்டவரே தைரியம் உள்ள ஆவியை தாங்க, பலனும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியினால நிரப்புங்க. நாளைக்கு இன்டர்வியூ நல்லபடியா எழுதி அந்த வேலையை கிடைத்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. ஆண்டவரே நீங்க அவங்களுக்காக வைத்திருக்கிறது கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கரத்தினால் வாய்க்கும் என்பது போல உம்முடைய கரத்திலிருந்து அவர்களுக்கு வாய்க்கப்பட கிருபை செய்யுங்க. உம்முடைய நாமம் மகிமைப்பட கிருபை செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.